இந்த உலகமே அழிய போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, ரீசெண்ட் டைம்ஸில் டூம்ஸ்டே ஃபிஷ், ஆங்குலர் ஃபிஷ், அப்புறம் லட்சக்கணக்கான மீன்கள் கடல் மட்டத்திலேருந்து வெளியே வந்து உயிரிழக்கிறது, டால்ஃபின்ஸ், ஆமைகள், இந்த மாதிரி கடல் மட்டத்தில் வாழக்கூடிய உயிர்கள்லாம் கடல்லேருந்து வெளியே வந்து இறந்து போயிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு கடற்பகுதியில் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி கட்டங்கட்டமாக காணப்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் கடல் மட்டத்தில் வெப்பநிலை மாற்றம் ஏற்படுறதால இதெல்லாம் நடக்குது அந்த மாதிரி சில பேர் சொன்னாலும், சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடக்கிறது பேரழிவுக்கான ஒரு அறிகுறி அந்த மாதிரி சொல்லப்படுறதா சொல்றாங்க. இன்னும் முக்கியமா பைபிள்லையும் குரான்லையும் உலகம் அழியறதுக்கு கடைசி நாள் முன்னாடி Leviathan அப்படிங்கிற ஒரு சீ மான்ஸ்டர் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. எனக்கு இந்த ஃபுட்டேஜ் பார்க்கும்போது சில Leviathan மாதிரி தான் இருக்கு. இன்னொன்று ஏதோ ஒரு கடற்பகுதியில் ஒருத்தவங்க லெவித்தானை பார்க்குற மாதிரி கத்துற மாதிரி ஒரு ஃபுட்டேஜ் பார்த்தேன். அந்த ஃபுட்டேஜ் எனக்கு கிடைக்கல. சப்போஸ் மித்தாலஜியும் புராண கதைகளும் பைபிளும் குரானில் சொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் something will going to happen. நிறைய பேர் இந்த மாதிரி கடல் மட்டத்திலேருந்து உயிரினங்கள்லாம் வெளியே வந்து உயிரிழக்கிறதுக்கு காரணம் கடலுக்குள்ள இந்த மாதிரி Leviathan அப்படிங்கிற ஒரு மான்ஸ்டர் இருக்கிறதுனால தான் அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. சப்போஸ் நாளைக்கே இந்த லெவித்தான்ங்கிற மான்ஸ்டர் வெளியே வந்து உங்கள் முன்னாடி வந்து நின்றுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?